சம்மர் சீசன் வந்தாலே வத்தலை செஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுவோம். ஆனால் அதை மாவை அரைச்சி கஷ்டப்பட்டு கிண்டி கை வலிக்க முறுக்கு குழலில் போட்டு பிழிஞ்சு எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடும். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் சுலபமான முறையில் ஒரே ஒரு டம்ளர் அரிசி வச்சு ரொம்ப ஈஸியான முறையில் வத்தல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வத்தல் செய்கிறதுக்கு ரேஷன் பச்சரிசி பயன்படுத்தி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஒரு ஆளாக்கு எடுத்து வச்சுருக்கேன். கல் மண் இருந்தால் அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் எடுத்து வச்சுருக்கேன். அதிலிருந்து ஒரு ஆளாக்கு அரிசியை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சரிசியை தவிர்த்து நீங்கள் வேறு எதில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவு பச்சரிசி இருக்குது பாருங்கள், அதுலேயும் செய்யலாம். இப்போ இது தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு 4-5 தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி விட்டு எடுத்துக்கிறேன். வத்தலுக்கு புழுங்கலரிசியோட பச்சரிசி தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இதில் திரும்பவும் நம்ம நல்ல தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து 1 மணி நேரத்துக்கு ஊற விட்டுக்கோங்க. நல்லா ஊறணும் அரிசி. இப்போ 1 ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். அரிசி நல்லா ஊறிருக்கு. இப்போ இதில் இருக்கிற தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வத்தல் காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். இந்த அளவுக்கு எடுத்த அரிசிக்கு எந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அரிசி எடுத்த ஆளாக்கில் ஒரு ஆளாக்கு அரிசிக்கு 3 ஆளாக்கு தண்ணி சேர்த்துக்கணும். 1க்கு 3 பங்கு சேர்த்திங்க அப்படின்னா நல்லா காய்ச்சி எடுக்கிறதுக்கு நல்லா தாராளமாக இருக்கும். ஆனால் அரிசியை பொறுத்தும் இருக்குது. அரிசி ரொம்ப பழைய அரிசியாக இருந்தால் தண்ணி வந்து இது பத்தாது. 4 டம்ளர் அளவுக்காக தண்ணி வைக்கணும். நீங்கள் எடுத்த அரிசி புதுசாக பழசாங்கிறத பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ புது அரிசியாக இருந்தால் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வத்தலுக்கு நல்லா ருசி கொடுக்கறதுக்கு ஒரு 2 பச்சை மிளகாவை கிள்ளி இந்த உரலில் போட்டு இடிச்சிக்கலாம். நல்லா கொர கொரப்பாக இந்த அளவுக்கு இடித்த பிறகு இது கூடவே கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ளேவராக இருக்கும் அந்த வத்தல். கொத்தமல்லி கூடவே ஒரு அரை ஸ்பூனுக்கு சீரகத்தூளும் சேர்த்துக்கோங்க. நம்ம சீரகத்தை முழுசாகவும் ஆட் பண்ண போகிறோம், தூளாகவும் ஆட் பண்ணணும். இப்போ இதை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு இதில் தண்ணியை சேர்த்து அந்த சாறை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதே நீங்கள் மிக்சியில் அரைச்சி அதை வடிகட்டி எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். நான் இப்போ இந்த அளவுக்கு இடித்து எடுத்துக்க இதில் இருக்கிற சாறை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். வத்தல் செய்யும்போது நம்ம ஊற்றி கிண்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு வத்தல் செய்கிறதுக்கு நம்ம தண்ணி எடுத்தோம் இல்லையா, அதை வந்து மண் சட்டியில் சேர்த்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டேன். இப்போ இதில் அரிசியை போட்டுக்கலாம். அரிசியை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்து நல்லா குழையணும். அரிசி கூழ் மாதிரி கரையணும். வத்தலுக்கு உப்பு சேர்க்கணும் இல்லையா, அதை வந்து இந்த அரிசி கூடவே போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ அரிசியை நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா ஹையில் வச்சு கொதிக்க விடுங்க. அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருங்க. நல்லா கூழ் மாதிரி காய்ச்சி விட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் ஆச்சு. அரிசி பாருங்கள், நல்லா முழுவதுமாகவே வெந்துருச்சு. நல்லா தொட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கூழாக இருக்குது. கையில் சுத்தமாக அரிசி பருக்க தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு அரிசியை குழைய விட்டு எடுத்திருக்கேன். இப்போ இது பச்சை மிளகாய், கொத்தமல்லி, சீரகத்தூள் நம்ம இடித்து வச்ச அந்த சாறு இதை கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு முறை ஸ்மாஷரை வச்சு நல்லா இதை ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். நம்ம இப்படியே கிண்டணும் அப்படின்னா ரொம்ப கெட்டி கெட்டியாக ஆகிடும். நம்ம இந்த மாதிரி ஸ்மாஷரோ மத்தோ வச்சு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அடுத்து சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு நல்லா செக் பண்ணி பாருங்கள். கையில் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த அரிசி பருக்க தெரியவே கூடாது. அந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம சூட்டோடு இதை அப்படியே இறக்கி வச்சோம் அப்படின்னா நல்லா ஒன்று சேர்ந்து கூழ் மாதிரி கிடச்சிரும். வத்தல் காய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சிடலாம். நல்லா ஆறணும், ரொம்ப சூடாக இருக்குது. ஆறி வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா ஆறி வந்திருக்கு. எந்த அளவுக்கு அந்த வத்தல் நல்லா ஒன்று சேர்ந்து கூழ் மாதிரி கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம முறுக்கு குழாயில் போட்டு பிழியாமல் ஈஸியான முறையில் நான் சொல்லி கொடுக்குறேன். பால் கவர் எடுத்துக்கோங்க. பால் கவர்லேருந்து குட்டியாக கட் பண்ணி பாலை வெளியே எடுத்துகிட்டு அப்படியே பேக் சைடில் நல்லா பெருசாக கட் பண்ணிக்கோங்க, ஒரு முக்கால் வாசி அளவுக்கு இந்த மாதிரி. இப்போ இதில் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி இந்த கவர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்ததில் தான் நம்ம இப்போ வத்தலை போட்டு பிழிய போகிறோம். இப்போ நம்ம கரண்டியில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பால் கவர் முக்கால்வாசி அளவுக்கு நிரப்பிக்கோங்க. ஃபுல்லாக நிரப்பிக்காதீங்க, முக்கால்வாசி அளவுக்கு நிரப்பிக்கிட்டீங்க அப்படின்னா தான் நம்ம அதை டைட் பண்ணுறதுக்கு இடம் வேணும். இப்போ இந்த அளவுக்கு போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நான் லப்பர் பேண்ட் போட்டு நான் இதை டைட் பண்ணிக்கிறேன். நல்லா டைட் பண்ணிவிட்டு அந்த குட்டியான பகுதியில் போட்டு பாருங்கள். இது ரொம்ப நைஸாக இருக்குது, கொஞ்சமாக பெருசாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ பிழிஞ்சு பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு வத்தலுக்கு போடுற மாதிரி சைஸுக்கு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம வத்தல் பிழிய ஆரம்பிச்சிடலாம். நான் மாடியில் ஒரு காட்டன் கிளாத் விரிச்சிருக்கேன். இது வந்து நான் கலரில் விரிச்சிருக்கேன். நீங்கள் ஒயிட்டில் விரிச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. வத்தலில் சாயம் படாமல் இருக்கும். இப்போ அழகாக பிழிஞ்சு விட்டுறலாம். ஈஸியான முறையில் வத்தலை பிழிஞ்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி முறுக்கு குழலில் போட்டு கஷ்டப்பட்டு பிழிஞ்சிட்டு இருக்க வேண்டாம். இந்த மாதிரி போட்டோமா டக்கு டக்குன்னு பிழிஞ்சு எடுத்தோமான்னு இருக்கணும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த வத்தல் பச்சை மிளகாய், கொத்தமல்லி, சீரகத்தோட ஃப்ளேவர் நல்லாவே இருக்கும். நம்ம பால் கவரில் மட்டும் இல்லை, கையில் இந்த மாதிரியும் கிள்ளி போட்டுக்கலாம் வத்தலை. இப்போ நம்ம காய்ச்சின வத்தலை எல்லாத்தையுமே நான் போட்டாச்சு. வெயிலில் நல்லா ஒரு 2 நாளைக்கு காயட்டும். காஞ்ச பிறகு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ 2 நாள் கழித்து வத்தலை நல்லா காய விட்டு எடுத்திருக்கேன். எப்படி வந்திருக்கு பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி காய வச்சுக்கோங்க, அப்போ தான் ஸ்டோர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இப்படி எடுத்தோன்னா கஷ்டமாக இருக்கும். நான் பொரிக்கிறதுக்கு மட்டும் இப்போதைக்கு கொஞ்சமாக வீடியோக்காக எடுத்துக்கிறேன். இதை எப்படி ஈஸியாக எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன் நான் உங்களுக்கு.
பொரிக்கிறதுக்கு தேவையானதை கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த துணியை அப்படியே மூடி வச்சுருங்க. மூடிட்டு தண்ணி இந்த மாதிரி தெளித்து விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா ஈஸியாக அந்த வத்தல் கையில் எடுத்தோன்னா அப்படியே கிளண்டு வந்துடும். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம வத்தலை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெயை காய விட்டுருக்கேன். வத்தலை போட்டு நல்லா பொரித்து எடுத்துருங்க. கொஞ்சம் ஹையில் வச்சு பொரிச்சிடுங்க, நல்லா டக்குன்னு பொரிஞ்சு வந்துடும். இந்த வெயில் நேரத்துக்கு எந்த சாதத்துக்குமே இந்த வத்தல் சூட்டபுள் ஆகும். பழைய சாதம், கூழ் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸ் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வத்தல் துணியில் தண்ணியை தெளித்தோம் இல்லையா, இப்போ பாருங்கள் ஈஸியாக கிளண்டு வரும். அவ்வளோதான், சுலபமாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து திரும்பவும் வெயிலில் நல்லா காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.